வந்தனே வந்தனே ஜமா பாக்கா வந்தனே
வந்தேனே வந்தேனே மஜமா பக்க வந்தேனே.
வந்தனே வந்தனே சந்தோஷத்தை தந்தனே. அவர் இளையராஜா மட்டுமல்ல, இன்றைய ராஜா. அவர் இளையராஜா மட்டுமல்ல, இசையின் ராஜா. அவர் இளையராஜா மட்டுமல்ல, இமயத்தின் ராஜா. அவர் இளையராஜா மட்டுமல்ல, இளைஞர்களின் இணைந்த ராஜா. இப்படி இந்த படத்திற்கு, ஜம்மா படத்திற்கு அவ்வளவு ஒரு ஒத்துழைப்போட இதுல சாங்ஸ்லாம், அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தத்துல இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்தனே வந்தனே மகாராஜா வந்தனே. திருநங்கைகளை பல பேரு பல விதமான கேலி கிண்டல்களும் பண்ணிட்டு இருக்காங்க. திருநங்கைகளை சில பேர் பொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் உசு அப்படின்னு சொல்லுவாங்க, இப்ப புதுசா வானவில் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அந்த திருநங்கைகள் என்பவர்கள் மூன்றாம் பாலினத்தவர், அவங்க தெய்வத்துக்கு சமமாக உள்ளவங்க. அவர்களுக்கு சமர்ப்பிக்கும் வகையில் இந்த ஜமா படத்தை தயாரித்துள்ள தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, இந்த ஜமா படத்திற்கு கண்டிப்பாக அவார்டு கிடைக்கும். மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
மாநில அரசு, மாநில அரசு,
ஜமா படத்துக்கு, ஜமா படத்துக்கு
ஜமா படத்துக்கு, ஜமா படத்துக்கு
விருது கொடு, விருது கொடு.
விருது கொடு, விருது கொடு.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு, ஜமா படத்துக்கு
ஜமா படத்திற்கு விருது கொடு, விருது கொடு. ஜமா படம் பார்க்கறதுக்காக, ஜமா அப்படின்னாக்கா இது ஒரு கூத்து கலைஞரோட படம் இது. இந்த படத்தோட இயக்குனர் பாரி இளவழகன் அவரே இயக்கி கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கதாநாயகியாக அம்மு அபிராமி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு ஒரு கணவருக்கும் இந்த மாதிரி ஒரு மனைவி அமையணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அற்புதமாக நல்ல குணமுள்ள ஒரு கதாபாத்திரத்துல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் மொத்தத்துல இந்த படம் நலிந்து வரும் இந்த கூத்து கலைஞர்களோட கதையை அப்படியே அப்பட்டமாக திருவண்ணாமலையில் நடக்கும் ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த படத்துல, ஜமா படத்துல காமிச்சிருக்காங்க.